ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சார் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படம் எட்டாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும், எட்டு நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படத்திற்கு நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குது. இதற்கு ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஐந்துக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு, அதன் பிறகு எட்டு நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ எட்டாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து இரநூத்தி ஒன்பது டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இரண்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஷோ வந்து போடுறது உறுதியாக இருக்குது. இதன் மூலம் இரண்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணி இருக்குது அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் மட்டும் எட்டாவது நாளில் கூலி திரைப்படம். ஸோ எட்டு நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்குது இதுவரையும். நெக்ஸ்ட் வீடியோவில் எட்டு நாள் முடிவில் இதுவரையும் கூலி திரைப்படம் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா என வேர்ல்டு வைடாக இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். ஸோ தற்போது வரைக்கும் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாள் முடிவில் கூலி திரைப்படம் நூற்றி பதிமூணு கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.